நிமிடங்கள் மட்டும் சில கருத்துக்களை மட்டும் சொல்லி அமையலாம் என்று நினைக்கின்றேன். இது கூட ஒரு ஆசை என்று கொள்ளலாம். இப்பேற்பட்ட ஒரு அரங்கிலே ஒரு சிறிய வாய்ப்பையாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஆசையில் இந்த வாய்ப்பை நான் ஏற்றுக்கொண்டேன். தோழர்களே, பாரதிதாசன் கவிதா மண்டலத்திலே உள்ளே நுழையும் முன்னர் எனக்குள்ள ஒரு கருத்தை வெளிப்படையாக சொல்லிக் கொள்கிறேன். பாரதி வாழ்ந்த காலத்தில் அவனுக்கு முன்னுரிமையாக இருந்த விஷயங்கள் வேறு, பாரதிதாசனுக்கு இருந்த முன்னுரிமைகள் வேறு. காரல் மார்க்ஸுக்கு தெரிந்த காரல் மார்க்ஸ் வாழ்ந்த காலத்திலே அவருக்கு இருந்த முன்னுரிமைகள் வேறு, அம்பேத்கர் வாழ்ந்த காலத்திலே அவருக்கு இருந்த முன்னுரிமைகள் வேறு. ஆகவே பாரதி பாரதிதாசனை வெவ்வேறு இடங்களிலே நிறுத்தி விமர்சனங்கள் தவிர்க்கப்படலாம். ஏனென்றால் இன்றைய தேவை சமூக எதிரிகள் தங்களுடைய ஆள் என்று பாரதியை சொல்லிக் கொள்கிறார்கள், அம்பேத்கரை தங்களுடைய ஆள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள், விவேகானந்தரை தங்களுடைய ஆள் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். ஆகவே நாம் நமக்கு வேண்டியவர்களை எல்லாம் சுவீகரித்து கொண்டு பாரதியும் பாரதிதாசனையும் காரல் மார்க்ஸையும் அம்பேத்கரையும் பெரியாரையும் இன்றைய சமூக தேவைகளுக்காக ஏற்றுக்கொண்டு போவது சரி என்ற என்னுடைய ஒரு கருத்தை மட்டும் மிக பணிவாக இந்த அறிஞர்கள் மத்தியிலே சமர்ப்பிக்கின்றேன். தோழர்களே, நண்பர்களே, பாரதிதாசனை பொறுத்த மட்டும் அவரிடத்தில் ஒரு கேள்வி வைக்கப்பட்டது. எனக்கு தெரிஞ்சது ஈரோடு மாநாடு முடிந்து வரும்போது என்று நினைக்கின்றேன். தணிகை என்ற ஒரு தோழர் எழுதியிருக்கிறார், ரெண்டு தப்பு பண்ணிட்டீங்க கவிஞரே. என்ன, ஒரு பிராமண பேரை உங்கள் பேரா வச்சிருக்கீங்க, இன்னொன்று தாசன்கிற வடமொழி சொல்ல வச்சிருக்கிறீங்க, அதை எடுத்துருங்களேன். அப்படின்னா என்ன, என்ன கவிஞர் கனக சுப்புரத்னம்னு கூப்பிடணும்னு நினைக்கிறீங்களா? நான் பாரதிதாசனாவே இருந்துட்டு போகிறேன். ஐயா, ஈவே ராமசாமின்னு வச்சுக்கிட்டு இருக்கார்ல, அவர்கிட்டேருந்து ஆரம்பிச்சுட்டு அப்புறம் என்கிட்ட வான்னு சொல்லி தன்னிடத்தில் சொன்னதாக சொல்லுகிறார். ஆக பாரதியை மறுதளித்து தான் ஒரு கவிஞனாக அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்று பாவேந்தர் என்றுமே நினைத்ததில்லை. பாவேந்தர் தனக்கு முன்னால் இருந்த பிரச்சனைகளுக்கு அவருடைய கவிதையை கொண்டு வாளாக, கத்தியாக, ஈட்டியாக செயல்பட்டார். அவர் ஒரு பெண் படிக்கப் போக வேண்டும் என்று சொல்வதை கூட அன்றைய ஐம்பது ஐம்பத்தி ரெண்டிலே வந்த படங்கள்ல பொன் குழந்தை படிக்க போகுதா அப்படின்னு சாரங்கபாணி வசனத்தில் வரும் ஒரு படத்துல. அப்படி இருந்த காலத்திலே அவர் பாட்டு எழுதுகிறார். தலைவாரி பூச்சூடி உன்னை பாடசாலைக்கு போகவே சொன்னாள் உன் அன்னை என்று அவர் எழுதுகிறார். அது ஒரு சீர்திருத்த கருத்து. மற்றொன்று வெளிப்படையாக சொல்கிறார். ஊர்வலத்திலே நாம் சொல்லுவோம், தூக்கி பிடித்தால் கொடியாகும், திருப்பி பிடித்தால் தடியாகும் என்று. பாவேந்தர் உறக்கவே சொல்கிறார், வெளிப்படையாக சொல்கிறார். ஓடப்பராயிருக்கும் ஏழையப்பர் உதயப்பர் ஆகிவிட்டால் ஓர் நொடிக்குள் ஓடப்பர் உயரப்பர் எல்லாம் மாறி ஒப்பப்பர் ஆகிவிடுவார் உணரப்பாணி. இது சரியாக நேரடியாக அவர் வெளிப்படையாக சொன்ன கருத்து.
இது என்ன என்றால், போர்களும் உருவாக்கப்படுகிறது. வார்ஸ் ஆர் மேனுஃபேக்சர்ட் என்பதிலே நான் மிக ஆழமான நம்பிக்கையில் நான் இருக்கிறேன். இன்று உக்ரைன் போர் முடிந்தால் மற்றொரு போர் ஏற்படத்தான் செய்யும். பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் விற்பனை செய்யும் அதே நிறுவனங்கள் தான் ராஜ்நாத் சிங்கை கூப்பிட்டு மலர் மாலை போட்டு ஆயுதங்களை விற்று கொண்டிருக்கிறான். ஆக இந்த போர் என்பது கெட்ட போர் தான். இந்த கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம். போரை எதிர்த்த ஒரு அற்புதமான குரல் பாவேந்தனுடைய குரல். நகைச்சுவையாக சொல்வதிலே பாவேந்தருக்கு நிறைய அவருக்கு அவருடைய கவிதைகளிலே காணலாம். நான் நேரத்தின் காரணமாக ஒன்றே ஒன்றை சொல்கிறேன். ஒரு எளிமையான மாதா கோவில், மக்கள் அங்கே வந்து போகிறார்கள். வந்து போகும்போது மிக ஆடம்பரமான உடை, அணிகலன்கள், பட்டு பகட்டாக வந்து போகிறார்கள். பார்க்கிறார் பாதிரியார், எளிமையின் சின்னமான ஆண்டவனை துதிபாடுவதற்கு வர வேண்டிய இடத்திலே இப்படி பட்டும் பகட்டுமாக இருப்பது சரியல்லவே என்று முடிவு செய்து எழுதி போடுகிறார். இனிமேல் வருபவர்கள், ஆண்டவனை துதிக்க வருபவர்கள் எளிமையாக வாருங்கள், ஆடம்பரமான உடைகளை தவிருங்கள், அணிகலன்களை குறையுங்கள், அமைதியாக வந்து தோத்திரம் செய்துவிட்டு திரும்புங்கள் என்று எழுதி போடுகிறார். சில நாட்களிலே அந்த மாதிரி வந்தவர்கள் குறைய ஆரம்பிக்கிறார்கள். எண்ணிக்கை குறைகிறது, காணிக்கை குறைகிறது, கவலை வருகிறது. மேலிடத்திலிருந்து, தலைமை மேலிடத்திலிருந்து குருமார்கள் எழுதுகிறார்கள், என்ன செய்து விட்டாய், ஆண்டவனை வந்து காணிக்கை செலுத்தக்கூடிய கூட்டத்தை குறைத்து விட்டாயே என்று அவரை வசைபாடுகிறார்கள். அவர் பார்த்தார், இதுதான் வாழ்க்கை போல் இருக்கிறது என்று சொல்லி, பொதுமக்களே, இனிமேல் நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் வரலாம், என்ன விதமான ஆடையும் உடுக்கலாம், பட்டு பகட்டோடு வரலாம், உங்களுக்கு எந்த விதமான ஆடை அலங்காரங்கள் வேண்டும் என்று இங்கு ஆலோசனையும் சொல்லப்படும், கண்ணாடிகளும் பதிக்கப்படும் என்று போட்டார்கள். கூட்டம் வந்தது, குறைவில்லாமல் கூட்டம் வந்தது, காணிக்கை பெருகியது, தலைமை குருமார்களிலிருந்து சபாஷ் பட்டம் கிடைத்தது. ஒரே ஒருவரை மட்டும் காணவில்லை, அவர் பேர் இயேசு என்று. இப்படி நாத்திய கருத்தை மிக அருமையாக தோழர் சொன்னார். தெய்வம் என்ற வார்த்தையை மட்டும் சொல்லவே இல்லை என்று. அந்த கருத்திலே அவர் ஆழமாக இருந்தார். ஆனால் தெய்வத்தையே தனது பாடல் நாயகனாக சொன்ன பாரதிக்கு தான் தாசன் என்று சொல்வதில் வெட்கமில்லை என்று சொல்கிறார். ஆக வெளிப்படையாக அவர் ஏற்ற கருத்திலே உறுதியாக நின்று கொண்டு சமூக சீர்திருத்தத்திற்கும் தமிழுக்கும் உயிர்ப்போடு இருந்து தன்னுடைய கால சூழ்நிலைக்கு ஏற்ப தவறுகளை வேற இருப்பதற்கு பாடல் எழுதிய பாவேந்தரை என்றென்றும் நாம் நினைவு கொள்வது நமது காலத்தின் தேவையும் என்று சொல்லி வாய்ப்பை கலை இலக்கிய பெருமன்ற தோழர்கள் அனைவருக்கும் சொல்லி விடைபெறுகிறேன்.